இரண்டாம் உலகப்போர், லட்சக்கணக்கான உயிர்கள் பறிபோன களம் கொந்தளிக்கும் காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஒரு பிரிட்டிஷ் விமானி இந்தியா நோக்கி பறந்து கொண்டிருந்தான். தனது இலக்கில் இருந்தது ஒரு கிராமத்தில் உள்ள முக்கிய இடத்தை வெடிகுண்டு போட வேண்டும். விமானம் கீழே இறங்கிய போது அந்த கிராமத்தை கவனித்தான். இடையிலும் ஒரு பிரம்மாண்டமான கோயில். ஆனால் அங்கிருந்தத ஒரு அதிசயம். அந்த கோயிலில் ஒரு முப்பத்தி ரெண்டு அடி உயர சிவலிங்கம். அதை பார்த்த தருணத்தில் விமானியின் கண்கள் மங்கின. கண்களை மூடினான். திறந்தபோது cockpit-ல ஒரு பிரகாசமான ஒளி, ஒரு பெரிய உருவம். இது என் வீடு, காப்பாற்று என்ற ஒலி கேட்டது. அவனும் ஷாக். வந்த வழியே திரும்பி போனான், வெடிகுண்டு போடாமலே. இன்று அந்த கோயில், காரைக்கால் சிவன் கோயில், அசராத பெருமையுடன் நின்று கொண்டிருக்கிறது. இந்த கதையை நம்ப முடியலையா? ஆனா இது நடந்த உண்மைதான். தெய்வீக சக்தி எப்படி ஒரு இடத்தை காத்துக் கொள்கிறது என்பதற்கான சாட்சிதான் இது.